பொருந்தாமல் தெரியாமல் இருக்க நான் அதை சிறிது அலங்கரிக்க வேண்டும். மரகொத்தை மலர்களால் அதை அலங்கரிக்கலாம். அத்தனை அழகானது. ஆனால் அது பொதுவாக போதவில்லை.
ஆமா.
நான் கூரையில் ஒரு சனை போட போகிறேன். நான் ஒரு உண்மையான விடுதியாக்க விரும்புகிறேன். என்னோட தபால் பெட்டி ஒரு இதயத்தின் வடிவத்தில் இருக்கும்.
அனைவரும் வணக்கம். உங்களுக்கு சில கடிதங்கள் வந்துள்ளன. விரைவாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்களா ஐயா? இந்த முட்டாள் யோசனையை யார் முதலில் கண்டுபிடித்தார்கள்?
அப்பாவி, எனக்கு எந்த தகவலும் இல்லை.
என் கையில் வலிக்கிறது. என்ன நபர்? ஓ, நான் காதலித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். ஓ, என்னில் எதுவும் தவறில்லை. இதோ உனக்கு உன் கடிதம். இதை பொருந்திக் கொள்ளுங்கள். நான் உங்கள் ரசிகர்களுக்கு ஹானியாக்கு செய்தேன். மன்னிக்கவும்.